அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபை ரமலானுடைய மாதத்திலே, புனிதமான ரமலானுடைய மாதத்திலே, புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நம் அனைவர் மீதும் ரஹ்மத்தை கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபை, அல்லாஹ் தஆலா இந்த மாதத்திலே நோன்புகள் நோக்கும்படி கட்டளையிட்டிருக்கின்றான். அந்த கட்டளைக்கு இணங்க இன்றைக்கு நம்மிலே எத்தனை பேர்கள் நோன்புகள் நோக்குகின்றோம். அந்த நோன்புகள் வெறுமனே சொல்லப்படுவது போன்று அவர்கள் பசித்திருந்தார்கள், வயிறை காயப்பட்டிருந்தார்கள் தவிர வேறு எந்த விதமான பாக்கியங்களும் அவர்களுக்கு கிடையாது என்பதாக சொல்லப்படும். அவர்கள் வெறுமனே பசியும் பட்டினியுமாக இருந்தார்கள், நோன்பு என்கிற பெயரில் இருந்தார்களே தவிர அவர்களுக்கு நன்மையான கூலிகள் எதுவுமே இல்லை என்பதாக சொல்லப்படும் என்று சொன்னால், அதனுடைய நோக்கம் நாம் நோன்பு வைத்திருக்கின்றோம், இறைவனுக்காக பசியோடு இருக்கின்றோம் என்று சொன்னால், நோன்பு வைத்திருக்கின்ற பொழுது பசி மட்டுமே நோக்கம் அல்ல. நான் நோன்பு வைத்திருக்கின்றேன், இறைவனுக்காக பசித்திருக்கின்றேன் என்பது மட்டுமே நோக்கம் அல்ல. வயிறு மட்டுமே நோன்பு வைப்பது என்பதுமே நோக்கம் அல்ல. மாறாக கண்கள் நோன்பு இருக்க வேண்டும், கரங்கள் நோன்பு இருக்க வேண்டும், வாய்கள் நோன்பு இருக்க வேண்டும், செவிப்புலன்கள் நோன்பு இருக்க வேண்டும், கரங்கள் நோன்பு இருக்க வேண்டும், கால்கள் நோன்பு இருக்க வேண்டும். இப்படி அத்தனை விதமான விஷயங்களுமே நம்முடைய தலை முதல் தலையினுடைய ரோமத்தில் இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்முடைய அத்தனை விதமான வஸ்துக்களுமே நோன்பு இருக்க வேண்டும் சொல்லுங்க. இதற்கு பெயர் தான் சரியான நோன்புகள். நாம் நோன்பிருக்கிறோம் என்கிற பெயரில் வயிறை மட்டுமே பட்டினி போட்டுக் கொண்டு பிற மக்களை பார்த்து புறம் பேசுவதிலே, கோல் சொல்லி திரிவதிலே என்ன நோன்பு இருக்க போகின்றோம்? நாம் நோன்பிருக்கின்றோம் என்கிற ரீதியிலே தவறான காரியங்களை, தவறான விஷயங்களை நம்முடைய கண் பார்வைகள் பார்க்கின்றது என்பதை தவிர வேற என்ன நாம் நோன்பிருக்கின்றோம்? தவறான பேச்சுகள் பேசக்கூடாது, கெட்ட பார்வைகள் பார்க்கக்கூடாது, கெட்ட விஷயங்களை கேட்கக்கூடாது, கெட்ட விஷயத்தின் பக்கம் நம்முடைய கால்கள் நடைபயணம் மேற்கொள்ளக்கூடாது, கெட்ட விஷயங்களை, கெட்ட பார்வை, கெட்ட விஷயங்களை கரங்களை நீட்டி நாம் பேசிவிடக் கூடாது என்ற ரீதியிலே இப்படி அங்கங்கமாக நம்முடைய உடல் முழுக்க நோன்புகள் இருக்க வேண்டும் சகோதரர்களே. இதற்கு பெயர் தான் நோன்பு என்பதாக மார்க்கம் கூறும். ஆனால் நாம் வைத்திருக்கின்ற நோன்பு எப்படி இருக்கு என்பதாக நாம் சற்று யூகித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. வெறுமனே விடியற் காலையில் இருந்து சஹருடைய நேரத்தில் சஹரை செய்து, இஃப்தாருடைய நேரத்தில் இஃப்தார் செய்து மட்டும், அது மட்டுமே நோக்கம் அல்ல. கேட்டால் நாம் நோன்பு வைக்கிறோம் என்கிற ரீதியிலே நாம் இருந்து கொள்கின்றோம். நான்கு பேர்கள் சேர்ந்து ஒரு மனிதனை கழுவுகிறார்கள். நான்கு நபர்கள் சேர்ந்து ஒரு மனிதனை பற்றி புறம் பேசுகிறார்கள். அந்த நான்கு பேர்களிலே, நான்கு நபர்களே ஒருவர் கலந்து விடுவார் என்று சொன்னால், இதோ போறாரு, இவர் மட்டும் என்ன யோகியமா என்பதாக இவரை பற்றி நாம் புறம் பேசுகின்றோம். மூன்று பேர்கள் சேர்ந்து பேசுகின்றோம். மூன்று பேர்களே ஒருவர் கலந்து விடுவார் என்று சொன்னால் இந்த இருவரும் சேர்ந்து பேசுகிறார்கள். இவர் மட்டும் என்ன சரியான ஆளா? இவர் அன்னைக்கு அப்படி இருந்தவர் தானே, இன்னைக்கு ஏதோ அல்லாஹ்வுடைய பாதையில பள்ளிக்கு வராரு போறாரு, முன்னொரு காலத்துல இவர் எப்படி இருந்தாரு தெரியுமா என்பதாக முன் சென்ற காலத்தை பற்றி அவர்களுக்கு பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கின்றது? அல்லாஹ் தாலா ஹிதாயத்தை கொடுக்கின்றான். அந்த ஹிதாயத்து எப்படி வேண்டுமானாலும் வரும், எப்பொழுது வேண்டுமானாலும் வரும். சக்கராத்துடைய நேரத்தில் கூட ஹிதாயத்து வந்துடும். உண்மையா இல்லையா? சக்கராத்துடைய நேரத்தில் கூட ஹிதாயத் அல்லாஹ் கொடுத்துடுவான். இதுதான் நிதர்சனமான உண்மை. இருவரும் சேர்ந்து பேசுவார்கள். அந்த இருவரிலே ஒருவர் கலந்து போவார் என்று சொன்னால், இவ்வளவு நேரம் இவரை பத்தி பேசியிருந்தார், இவர் என்ன, இவர் இப்படி இருந்திருந்தார் என்பதாக தனக்குள்ளே பேசிக் கொள்வார். நாம் நம்மை பார்த்து கேட்டுக்கொள்ள வேண்டும். பிற மக்களை பார்த்து, பிற மக்களை பார்த்து ஒரு விரலை சுட்டிக்காட்டி இந்த நபர் இப்படி, அந்த நபர் அப்படி என்பதாக ஒரு விரலை சுட்டிக்காட்டி நாம் பேசுகிறோமா இல்லையா? நம்முடைய விரல்கள் நம்மை பார்த்து கேட்கின்றது. இந்த நான்கு விரல் நம்மை பார்த்து கேட்குமாம், நீ சரியான மனிதனா, நீ சரியான மனிதன். கேட்டு பாருங்க, அந்த அப்படி இந்த பேசுமா இல்லையா? இந்த நான்கு விரல் நம்மை பார்த்திருக்கும், நான்கு விரல் நம்மை பார்த்து கேட்கும், நீ சரியான மனிதனா என்பதாக நம்மை பார்த்து கேட்கப்படுகின்ற பொழுது நாம் எந்த வகையில் இருக்கின்றோம், நம்முடைய வாழ்க்கை பயணம் எதை நோக்கி இருக்கின்றது என்பதாக நாம் யூகித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. வெறுமனே எனவே வெறுமனே நோன்புகள் நோக்குவது மட்டும் நோக்கமல்ல, பசித்திருப்பது மட்டும் நோக்கமல்ல. பசியோடு சேர்ந்து இறைவனை துதிபாட வேண்டும், அவனை புகழ வேண்டும், அவனை நினைத்திருக்க வேண்டும், அவனிலே மூழ்க வேண்டும், அவனை அடைய வேண்டும். அவனை அடைவதற்காக வேண்டி மட்டும்தான் இந்த ரமலானுடைய மாதம். என்னை நெருங்க வேண்டுமா? தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுக வேண்டும். என்னை நெருங்க வேண்டுமா? ரமலான் மாதத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். ரமலான் மாதத்தை சரியான முறையில் நாம் பயன்படுத்துவோம் என்று சொன்னால் படைத்தவனை நெருங்குவதற்கு மிக பெரும் ஒரு சாதனம் நோன்புகள் சகோதரர்களே என்று சொன்னால், இன்றைக்கு அந்த நோன்புகள் வைத்துக் கொண்டு நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு தவறான செயல்கள் சகோதரர்களே. இன்றைக்கு எதுவுமே இல்லை. அத்தனை விஷயங்களுமே இந்த ஐந்து விதமான விரல்களே அடங்கிவிட்டது.
நோன்புகள் நோன்றிருக்கின்றோம், ஆனால் கரங்களிலே செல்போன் இருக்கின்றது. ஏதோ ஒரு காரணத்திற்காக வேண்டி ஏதோ ஒரு விஷயத்தை நாம் ஓபன் செய்கின்றோம், அது எங்கோ போய் சேர்த்து விடுகிறது. உண்மையா இல்லையா? நமக்கு நாம் தடை செய்து கொள்ள முடிகின்றதா? செல்போன்களை ஆன் செய்கின்றோம், அந்த செல்போனுடைய விஷயம் நம்ம எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துறது. அப்ப நோன்புகள் வைத்துக் கொண்டு நாம் பார்க்கக்கூடிய செயல்களை இது. நோன்புகள் நோற்றிருக்கின்றோம், ஆனால் கரங்களிலே செல்போனுடைய புலக்காட்டங்கள் இருக்கின்றது. நோன்புகள் சஹருடைய நேரத்திலிருந்து இஃப்தாருடைய நேரம் வருகின்ற வரைக்கும் போன் வருதா அட்டன் பண்ணி பேசிக்கலாம். நாம் போன் பேசணுமா, நாம் போன் செஞ்சு பேசிக்கலாம். இதை தவிர மற்ற விஷயங்களை நாம் ஏதாவது ஒரு வகையில நன்மை என்கிற ரீதியில ஆரம்பித்து தீமையில கொண்டு போய் சேர்ப்பதிலே முதல் சாதனம் இந்த செல்போன் சகோதரர்கள். நன்மையாகத்தான் ஆரம்பிக்கும். நாம் எதை சர்ச் பண்றோமோ அதான் வந்து நிற்கும். ஆனால் அதற்கு அடுத்தபடியாக நகர்த்துகின்ற பொழுது அதனுடைய கண்களும் கரங்களும் விளையாடுவதில் என்னென்னமோ தவறுகள் சேர்ந்தா இல்லையா? ஆக நாம் வைத்திருக்கின்ற நோன்புகளை எத்தனை விதமான தடைகளை நமக்கு நாமே போட்டுக்கொள்ள தயாராக இருக்கின்றதா நாம் பார்க்க வேண்டும் சகோதரர்களே. இன்றைக்கு நோன்புகள் வைக்கின்றோம். அந்த நோன்புடைய விஷயத்தை நாம் முதல் உணர வேண்டும். நோன்பு என்றால் என்ன? பசியை உணர வேண்டும். அந்த பசி யாருக்காக? நம்மிடத்தில் கடன் என்று கேட்கிறாங்க ஏழை மக்கள்கள், பசித்தவர்கள் கேட்கிறாங்க இல்லையா? அவங்களுக்காக வேண்டி அவங்க கரங்களை ஏந்தி கேட்கின்ற பொழுது நாம் அள்ளி கொடுக்க வேண்டும். கொடுப்பதற்கு ஒரு நிபந்தனை, நீ முதல்ல உணரணும், அந்த பசியை முதல்ல உணரணும். அந்த பசி உணர்வுக்காக வேண்டிய இந்த நோன்புகள் கடமையாக்கப்பட்டிருக்கின்ற சொல்றேன். ஒரு விஷயத்தை உணர்ந்தா மட்டும்தானே கொடுக்க முடியும். ஒரு விஷயத்தை உணர்ந்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஒரு காரியத்தை, ஒரு விஷயத்தை உணர்ந்தால் மட்டுமே செயல்படுத்த முடியும். உணரவில்லை என்று சொன்னால் செயல்படுத்த முடியாது. ஒரு உணவு, ஒரு அற்புதமான ஒரு தின்பண்டம் நாம் முதலில் சாப்பிடுகின்றோம். சாப்பிட்டு பார்த்தாதான் ருசி என்ன தெரியும். சாப்பிட்டு பார்த்தால் மட்டும்தான் ருசி என்ன தெரியும். அதற்கு பின்னால் நம்முடைய நாட்டங்கள் தேட்டங்கள் தேடி போகுமா இல்லையா? அதோ அந்த கடையில நல்லா இருக்கும், ருசியா இருக்கும் சொல்றோமா இல்லையா? அதே போன்றுதான் ஒவ்வொன்றையும் உணர்வுக்காக வேண்டிய இந்த நோன்புகள் நம்ம மீது கடமையாக்கப்பட்டது. ஏழைகளின் பசியை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கின்றார் சகோதரர். ஆனால் இன்றைக்கு நாம் அந்த பசியை உணர்றோமா? நிதர்சன உண்மை வேணாம். அட, காலையிலிருந்து மாலை வரைக்கும் இடையில வந்து நம்ம என்ன பசியா இருக்கும்? ஒரே ஒரு நேரம் பசியா இருக்கும். மதிய நேரம் மட்டும் பசியா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி எதுவுமே இல்லை. மதிய நேரம் மட்டும் பசியா இருக்கும். காலையிலிருந்து சாயந்தரம் நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் அதோட ரீதிகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால் மதிய உணவை கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றது. அதற்கு பின்னால் சாயந்தரம் நாம் உட்கொள்ளக்கூடிய உணவையும் கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றது. சாப்பிட்டு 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 இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க. மனைவியினுடைய அக்கறை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மகனின் மீது தந்தையோட அக்கறை தாங்கிக் கொள்ள முடியல. மகனே, நீ நோன்பு வச்ச முடியா, இதை சாப்பிடு, இதை சாப்பிடு, இதை சாப்பிடு என்பதாக அந்த மகனுக்கு நம்ம பாசத்தின் ரீதியை அள்ளி கொடுத்துறோம். ஆனா நம்முடைய கணவன் பசியா இருக்கிறாரு, அவர் எப்படி நோன்பு வச்சிருப்பாரு, அவருக்கு நாம கொடுக்கலாம். மனைவி அன்பென்கிற ரீதியில, காதல் என்கிற ரீதியில மனைவி அள்ளியில குடிக்கிறாங்க. நீங்களும் சாப்பிடுங்க, இந்த தண்ணி குடிங்க, தர்பூசணி சாப்பிடுங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க என்பதாக அள்ளி அள்ளி கொடுத்து அவர்களை சாப்பிட்டு முடிச்சு கடைசியில் தண்ணி குடிக்கிறீங்களா? தண்ணி கொஞ்சம் குடிங்க. தண்ணி குடிக்க இடம் இல்லைம்மா. நிதர்சனம் உண்மைதான். தண்ணி கொஞ்சம் குடிச்சிருங்க, அப்பதான் கொஞ்சம் உள்ள போகும். உள்ள போகின்ற அளவுக்கு இடமில்லை. ரெண்டு நண்பர்கள் சேர்ந்து வெளியே போனாங்க, விருந்துக்கு போனாங்க. அந்த விருந்துல தடபுடலான விருந்து, ரொம்ப அபாரகரமான விருந்து, பயங்கரமான விருந்து. அவர் ருசியை தாங்கிக் கொள்ள முடியல. சாப்பிட இன்னும் கொஞ்சம் போடுங்க, சாப்பிட இன்னும் கொஞ்சம் போடுங்க, சாப்பிட இன்னும் கொஞ்சம் போடுங்க. வயிறு முட்டி நெஞ்சுக்கு வருது, நெஞ்சை தாண்டி வெளியே வந்துருச்சு. இதுக்கு மேல சாப்பிட முடியாதுங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட அசைய முடியல, கொஞ்சம் கூட அசைய முடியல. இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. அந்த வேட்டி கட்டி இருக்கிற பொழுது அந்த வேட்டி கொஞ்சம் லூஸ் ஆகி விட்டு இன்னும் கொஞ்சம் ரவுண்டு போலாமே, டைட்டா இருக்குல்ல, அதை கொஞ்சம் அவுத்து விட்டு இன்னும் ரவுண்டு உள்ள போக இல்லையா, அதை கொஞ்சம் லூஸ் ஆகி விட்டு அதை இன்னும் ரவுண்டு உள்ள போயிடுது. உள்ள போனதுக்கு அப்புறமா சாப்பிட்டு முடிச்சு வெளியே வந்து திண்ணே வந்த நண்பர் உட்கார்ந்து இருக்கிறார். நண்பருக்கு கேட்கிறாரு, ஏன்பா ரொம்ப முடியலையா? ஆமா, சாப்பாடு ரொம்ப ருசியா இருந்துச்சு, என்னால கட்டுக்குள்ள வெளியே விட்டு முடியல, கொஞ்சம் அளவு கடந்து போயிட்டேன். ஒன்னும் பிரச்சனை இல்லை, பயப்படாத, நீ ரொம்ப கவலைப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல, இந்த ரெண்டு விரல்ல மட்டும் உள்ள விட்டு நோண்டுனீங்கன்னா இங்க நிக்கிற சாப்பாடு கொஞ்சம் வெளியே வந்துடும், நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடலாம். கொஞ்சம் உள்ள விட்டு ஒரு குத்த குத்துனா கொஞ்சம் வெளியே வந்துடும், நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடலாம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த நண்பன் சொன்னான், அந்த ரெண்டு விரல் உள்ள ஒரு அளவுக்கு எனக்கு எடை இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு வடையை சேர்த்து சாப்பிடுவேன். எடை இருந்திருந்தால் இன்னும் இரண்டு வடைகளை சேர்த்து நான் நொறுக்கி இருப்பேன். அந்த விரல் விடுகின்ற அளவுக்கு கூட இடமில்லை என்பதாக சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கு நம்முடைய சஹருடைய நேரம் இருக்கின்ற சூழ்நிலை. ஆதமுடைய மக்கள் நோன்பு நோற்பார்கள் எப்படி தெரியுமா? நோன்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆதமுடைய மக்கள் நோன்புகள் நோக்க வேண்டும். எப்பேற்பட்ட நோன்பு என்று சொன்னால், அவர்களுடைய முதுகம் தண்டு சீராக நிற்கின்ற அளவுக்கு, வயிறு பிடிச்சு நிற்கிறது இல்ல, முதுகம் தண்டு சீராக நிற்கின்ற அளவுக்கு இருந்தா போதும். ஒரு கவலை சாப்பாடு சாப்பிட்டா முதுகம் தண்டு நேரம் நின்றுமா, அந்த ஒரு கவலை சாப்பாடு போதும். இதற்கு பெயர் நோன்பு. இதற்கு பெயர் நோன்பு என்பதாக சொல்லப்படும் என்று சொன்னால், இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்முடைய உணவு பட்டியல் ஏற்படுது என்று சொன்னால், பைக் எடுக்கிறாரு, சாவு எடுக்கிறாரு.
பைக் ஓட்டலாம் சாவி எடுக்கிறார், சாவி தவறி கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த சாவியை குனிஞ்சு எடுக்க முடியல, காலில் தூக்கி போட்டு முடியல. கீழே விழுந்த சாவியை குனிஞ்சு எடுக்க முடியல. குனிஞ்சா ஏதாவது ஒண்ணு வெளியே வந்துடும், குனிஞ்சா ஏதாவது ஒரு தும்புனா ரெண்டு பருக்க வெளியே வந்துடுது. உண்மை மாதிரிதான், தும்புனா ரெண்டு பருக்க. நம்ம ஊர்ல கிடையாது, ஏன்னா நம்ம ஊர்ல சூழ்நிலை அப்படிதான் இருக்கு, கம்மியா சாப்பிடுறோம். உண்மை அதான். நான் சொல்ற மற்ற ஊர்ல தும்புனா நிதர்சனம் போய் நேர்ல பார்த்தது, பார்க்காத சொல்லப்படல. தும்புனா ரெண்டு பருக்க வெளியே வந்து விடுகின்றது. எந்த அளவுக்கு நம்முடைய உணவு பண்ண இருக்கும் என்று சொன்னால், எங்கிருந்து நம்முடைய நோன்புடைய பசியை நாம் உணர வேண்டும், உணர முடியும். இதை தாண்டி இஃப்தாருடைய நேரம் அல்லாஹ் அக்பர் சொல்லணும்னு சொன்னா சொல்லிக்கொண்டே போகலாம், சொல்லணும்னு சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். மக்ரிபுடைய நேரம் மூசா நபி அவர்கள் கேட்பார்கள், யா அல்லாஹ், நீங்க நான் வந்து உங்ககிட்ட நேரடியாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கின்றேன், இந்த ஆற்றல் என்னை தவிர வேற யாருக்கே நீ கொடுத்திருக்கிறாயா? படைத்த ரப்பு சொல்லுவான், யாருக்குமே நான் கொடுக்கலப்பா, யாருக்குமே நான் கொடுக்கல, உனக்கு மட்டும்தான் நான் கொடுத்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கலாய்த்துக் கொண்டு ஆனந்தம் அடைந்து பூரிப்படைந்து சந்தோஷம் அடைந்து ரொம்ப பெருமையோடு, யா அல்லாஹ் எனக்கு இவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுத்திருக்கிறையா என்பதாக ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கின்ற தருணத்திலே படைத்தவன் சொன்னானாம், அல்லாஹ் தஆலா சொல்வானாம், உனக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கின்றேன், இருப்பினும் ஒரு கூட்டம் வரும், இருப்பினும் ஒரு கூட்டம் வரும், அவர்கள் உம்மத்தே முஹம்மதியா சார்ந்த கூட்டங்கள், உம்மத்தே முஹம்மதியா சார்ந்த கூட்டங்கள். ஓ மூசாவே, நீங்கள் எனக்கு முன்னால் பேசுகின்ற பொழுது உங்களுக்கும் எனக்கும் மத்தியிலே 70,000 திரைகள் உண்டு. எங்களை நேரடியாக நீங்க பேசல, நீங்களும் நானும் பேசுகின்ற பொழுது உங்களுக்கும் எனக்கு மத்தியிலே 70,000 திரைகள் உண்டு. அந்த திரைக்கு மத்தியிலே நின்றுதான், அப்பாற்பட்டு நின்றுதான் நீங்கள் பேசுகிறேன், நான் கேட்கிறேன் என்பதாக படைத்தவன் கூறுகின்றான். ஆனால் ஒரு கூட்டம் வரும், உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டம், அவர்கள் இஃப்தாருடைய நேரத்திலே கரங்களை ஏந்தி இடத்திலே பிரார்த்தனைகள் புரிவார்கள். நான் முதல் வானத்தில் நின்று கொண்டு அவருடைய பிரார்த்தனைகளை அங்கீகாரம் செய்வேன், கபூல் செய்வேன். எனக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே எந்த விதமான திரைகளும் கிடையாது. எனக்கும் அவர்கள் மத்தியில எந்த விதமான திரைகளும் கிடையாது என்கிற ரீதியில அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தை முஹம்மதியாவை சிறப்பாக கேட்டிருக்கின்றான். ஆனால் நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை, இமாம் கரங்களை உயர்த்துகிறார், இமாம் கரங்களை உயர்த்துகிறார். அப்பதான் ஒரு பொட்டலா கொண்டு இருக்கிறார். அதற்கு உங்களுக்கு வடை வேணுமா, போண்டா வேணுமா? உங்களுக்கு வடை வேணுமா, போண்டா வேணுமா, பஜ்ஜி வேணுமா? இப்படிங்கிற ரீதியில நம்முடைய சமூகம் இருக்கும் என்று சொன்னால், பிரார்த்தனை கேட்பதற்கு கரங்கள் உயர்த்தப்படுகின்ற பொழுது அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும், கேட்க வேண்டும், கேட்க வேண்டும். கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இந்த மாதம் நீங்கள் கேட்கக்கூடிய மாதம், இந்த மாதம் நாம் கொடுக்கக்கூடிய மாதம், எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், எதை வேண்டுமானாலும் கொடுக்கின்றதாக படைத்தவன் கூறுகின்றான். ஆனால் கேட்பதற்கு நம்மளுக்கு நேரங்கள் இல்லை. இருக்கிற அந்த 10 நிமிஷம், இருக்கக்கூடிய அந்த 10 நிமிஷம் 5 நிமிடங்கள் படைத்த இடத்துல மன்றாடி இரண்டு கட்டு இரண்டு சொட்டு கண்ணீர் வடித்து அவரிடத்துல, யா அல்லாஹ், எனக்கு இந்த நோய் இருக்கின்றது, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது, இதை தீர்வு செய்து கொடு, சரி செய்து கொடு, நான் நன்றாக நடமாட வேண்டும், ஓட வேண்டும், நல்ல முறையில் சம்பாதிக்க வேண்டும், இத்தனை தடை இருக்கின்றது, இத்தனை பிரச்சனை இருக்கின்றது, இத்தனை எதிரி இருக்கிறார்கள், அத்தனையும் எனக்கு சாதகமாக ஆக்கி கொடுக்கிறப்பே என்பதாக படைத்த இடத்திலே கரமேந்தி நாம் கேட்டால் கொடுப்பதற்கு தயாராக அவன் இருக்கின்றான். கேட்பதற்கு நாம் தயாராக இல்லை, கேட்பதற்கு நாம் தயாராக இல்லை என்று சொன்னால் அந்த இஃப்தாருடைய நேரம் எவ்வளவு அற்புதமான நேரம் தெரியுங்களா? கொடுக்கக்கூடிய நபர்கள் போட்டுட்டே வருவாங்க, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு போட்டு. துஆக்கள் கேட்கப்படுகின்ற பொழுது நம்முடைய சிந்தனைகள் தடுமாறி நம்முடைய பார்வையில் வேற பக்கம் போதா இல்லையா? எனக்கு இந்த சட்னி வரல பாய், எனக்கு ஒரு போண்டா வரல பாய், எனக்கு ஒரு பஜ்ஜி வரல. நிதர்சனம் உண்மையாதான் கேட்கிறோம். காரணம், அவரு ஒரு நோம்பாளி, அவரு ஒரு இஃப்தாரோட மயக்கத்தில் இருக்கிறார். என்ன பார்க்க போயிட்டா என்ன பண்றது, என்ன பார்க்க போயிட்டா என்ன பண்றது என்கிற ரீதியில நம்முடைய இஃப்தாருடைய நேரங்கள் இருக்கும் என்று சொன்னால் பிரார்த்தனைகளை அங்கீகாரம் செய்யக்கூடிய நேரம். படைத்தவன் ரப்பு, படைத்த ரப்பு 4 விஷயங்களை முகம் திருப்பிக் கொள்கின்றான். தொழுகையை நிற்கின்ற பொழுது முகம் திருப்பிக் கொள்கின்றான். இது பல இடங்களில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், பல இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். வயிறு புடைக்க ஃபுல்லா சாப்பிட்டுட்டு நாம் தொழுகை நின்றுறோம். நம்முடைய சிந்தனைகள் தடுமாறி போயிடுது. தக்பீர் கட்டுகின்ற பொழுது அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுகின்றோம், அல்லாஹ் சூரா இன்னும் முடியல, அல்லாஹ் சூரா இன்னும் முடியல, வீட்டுல என்ன சமையல்னு போயிடுது, வீட்டுல யாரும் என்ன பண்றாங்க போயிடுது, இஃப்தார் ரெடி பண்ணாங்க இல்லையா போயிடுது, கறி வாங்கினாங்க இல்லையா அங்க போயிடுது. இப்படி தக்பீர் கட்டுகின்ற பொழுது உங்களுடைய சிந்தனை என்னை நோக்கி இருக்கின்றதா, நாம் உங்களை பார்க்கின்றோம். உங்களுடைய சிந்தனை தடுமாறிவிட்டதா, நாம் முகம் திருப்பிக் கொள்வோம். படைத்தவன் கூறுகின்றான், அல்லாஹ் முகம் திருப்பிக் கொள்வான். அதற்கு அடுத்தபடியாக நாம் உட்கொள்ளக்கூடிய உணவு, தொழுகையை நிற்கின்ற பொழுது ரொம்பவும் சாப்பிட்டுட்டு இவர் படுற பாடு இல்லாம பக்கத்தில் நிற்கிறவங்க பெரும்பாடு, இவர் ஒரு பாடு பெரும்பாடு பக்கத்துல இவர் நல்ல வயிறு புடைக்க சாப்பிட்டுட்டு வந்து சஃப்புல நிற்கிறாரு, அல்லாஹ் தக்பீர் கட்டாரு, அல்லம் சரா ஓடு, ஓ ஒரு ஏப்பம், அப்படி ஒரு ஏப்பம் வருகின்றது. அந்த ஏப்பத்தின் காரணமாக படைத்தவன் முகம் திருப்பிக் கொள்கின்றான். மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிறவர் இன்னைக்காக நல்ல முறையில் தொழுகிறார் ரப்பே என்றாக சொல்லி தக்பீர் கட்டி நிற்கிறார். போட்டார் ஒரு ஏப்பம். அந்த ஏப்பத்துல சிந்தனை தடுமாறி போச்சு. டப்புன்னு மூச்சு பிடிச்சிடுறாரு. அந்த மூச்சு, அந்த வாசம் எங்க எப்ப முடியுதுன்னு தெரியாது அவருக்கும். அந்த ஸ்மெல்லு, அந்த வாசம் கெட்ட வாட எப்ப போகுதுன்னு அவருக்கும் தெரியாது. சில பேர் தக்பீர் கட்டி மூச்சு போனது இருக்கிறாங்க. இந்த விஷயம் நடக்கிறதுக்காக வேண்டிய எப்படியாவது தக்பீர் கட்டி அல்ஹம்துலில்லாஹ் ஓதி முடிச்சிருவாரு, துணை ஓதி முடிச்சிருவாரு. ருக்குக்கு போனா கொஞ்சம் அந்த வாடை இருக்காது. கீழே ருக்கு போய் அல்லாஹ் அக்பர் மூச்சு விடுவாங்க. நிதர்சனம் உண்மையாதான், பொய் இல்ல. எல்லா இடங்களிலுமே ஏன் எனக்கே நடந்தது. பல பள்ளிவாசல போய் நிற்கின்ற பொழுது, தொழுகைக்காக நிற்கின்ற பொழுது வந்த அவாம்கள் விடக்கூடிய ஏப்பம், அதனுடைய சத்தம், தராவி தொழுகை நடக்கிற சூழ்நிலை. அல்லாஹ் அக்பர். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏப்பத்தோடு சேர்ந்து அல்லாஹ் அக்பர் என்றான். ஏப்பம் வந்தது, அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ்ன்றாங்க. தொழுகையில சில விஷயங்கள் சொல்லக்கூடாது, ஆனால் தொழுகைன்னு சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்றாங்க. இமாம் தொழுகிறார் இல்லையா, அவருக்கு தருமாறு கரெக்டா தான் போயிட்டு இருக்கு வண்டி. ரெண்டாவது ரக்கத்து போயிட்டு இருக்கு, ரெண்டாவது ரக்கத்துல உட்காரணும். நம்ம ரெண்டாவது ரக்கத்து ஓடிட்டு இருக்கோம், இன்னும் ருக்குவும் போல சுஜூதும் போல. ஒருவேளை பின்னாடி இருக்கிற ஒரு ஆபீஸா இருப்பாரோ, நமக்கு வந்து எடுத்து கொடுக்கிறாரோ, அல்லாஹ் அக்பர்ங்கிறார், அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறாரு. தப்புன்னு புரிஞ்சுக்கிறதா, ரைட்டுன்னு புரிஞ்சுக்கிறதா, அல்லது ஒன்னா ரக்கத்து தொழுவிச்சோம், ரெண்டாவது ரக்கத்து தொழுகை முடிஞ்சிருச்சா, அது மூணுக்கு எந்திரிச்சிட்டோமோ அப்படிங்கிற எண்ணங்கள் தடுமாறி போயிடுது. அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டும். எவ்வளவு பெரிய மிகப்பெரிய விஷயம் தெரியுங்களா? அந்த இமாம் படுகிற பாடு அவ்வளவு. அதற்கு மேலே இன்னமும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கொட்டாவி விடுவதும் கூட இன்றைக்கு நாகரிகமாக கருதுகிறார்கள். கொட்டாவி விடுது. இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, சொல்லிதான் ஆகணும். கொட்டாவி விடக்கூடிய விஷயங்களில தக்பீர் கட்டதுக்கு பின்னால் அவர்கள் விடக்கூடிய கொட்டாய், அதுல ஒரு சவுண்டு, இமாம் வர கிராத்துடைய ராகத்தை விட இந்த ராகம் மிஞ்சி போயிடுது. இமாம் ஒரு கிராத்து ஓதுறாரு இல்லையா, ஆங்கிறாரு. இங்க ஆங்கிறதா வளர்லாங்கிறதா, இவரு கொட்டாயிர ராகம், இந்த ராகத்தோட சேர்ந்து அல்லாஹ் இருக்கிறான். தொழுகையை கொட்டாய் விடுகிறீங்களா, உங்களுடைய கொட்டாயை பார்த்து அல்லாஹ் முகம் திருப்பிக் கொள்கின்றான். இதுவும் உண்மை சகோதரர்களே என்று சொன்னால் நம்முடைய தொழுகையினுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கு என்பதை நாம் பார்க்க வேண்டும். தொழுகையில இந்த அல்லாஹ் அக்பர் சொல்ற விஷயம் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. முன்னொரு காலம் இருந்துச்சு, வேற ஊர்ல இமாம் வந்து அல்லாஹ் அக்பர் ருக்கு போயிடுவாரு.
சமையெல்லாம் பாரு, அத்தையத்து போயிட்டு அத்தையத்தை உட்கார்ந்து இருப்பாரு, எந்திரிச்சு உட்கார ஒரு எல்லாத்துக்குமே சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹான் சத்தம் போட்டு இப்படி சொல்லிட்டே இருக்கிற நேரத்துல உண்மையுமே தப்பு நடந்துருச்சோ உண்மையாலுமே. ஏன்னா சட்டம் நடந்துதான் தொழுகையில இமாம் ஏதோ ஒரு ரகத்தை விட்டுட்டாரு, அது எக்ஸ்ட்ரா ஒரு ரகத்தை வருதுன்னா பின்னாடி என்ன பண்ணும், சுபஹானல்லாஹ் சொன்னோம், அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம், இது நடக்கிற விஷயம். ஆனா நிக்கிறவரு எல்லாத்துக்கும் அல்ஹம்துலில்லாஹ், எல்லாத்துக்கும் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சொன்னா நிக்கிற ஒரு தொழுகையில் வரக்கூடிய குர்ஆன் பக்கங்களை கணக்கு வைப்பாரா, இல்ல நம்ம எத்தனை ரகத்து ஓடுறோம் ஓதுறோம் என்பதை கணக்கு வைப்பாரா? எதை கணக்கு வைப்பார்? தொழுகை சரியா தப்பா எதை கணக்கு வைப்பார்? ஒன்றும் மக்களுக்கு புரியவில்லை. மக்களுடைய சூழ்நிலை எப்படி தெரியுமா? ஒரு சின்னதா ஒரு விஷயம், ஒரு மனிதர் இமாம் ஈது பெருநாள் அன்னைக்கு நின்று தொழுவிக்கிறார். ஈது பெருநாள் அன்னைக்கு ரெண்டே நிமிஷம் தான். ஈது பெருநாள் அன்னைக்கு நின்று தொழுவிக்கிறார். அன்னைக்கு என்னைக்கோ ஒரு மனிதர் தொழுகைக்கு வரக்கூடிய ஒரு மனிதர் அன்னைக்கு வந்துட்டார். புரியுதுங்களா? என்னைக்கோ வரக்கூடிய ரெகுலரா வர ஆள் இல்ல, அவருடைய நேர காலங்கள் அப்படி அமைஞ்சிருச்சு. என்னைக்கோ வர மனிதர் அன்னைக்கு தொழுகைக்கு வந்துட்டார். ரெகுலரா வர பார்ட்டி எல்லாம் எங்க போயிட்டாங்க? பின்னாடி போயிட்டாங்க. ரெகுலரா வர பார்ட்டிங்க பின்னாடி போயிட்டாங்க. என்னைக்கோ வர நபர்கள் அன்னைக்கு முன்னாடி வந்தாங்க. சூழ்நிலை இமாம் ஏதோ ஒரு வகையில தவறு நடக்கல, கரெக்டா ஓதிட்டு இருக்கிறாரு. பின்னாடி நிற்கக்கூடிய அந்த கூட்டம், அந்த சஃபுகளுக்கு இடம் பத்தல. இடம் பத்தலைங்கிற பொழுது முதுகுல கை வச்சா என்ன கொஞ்சம் நவுந்துக்குவாங்க. முதுகுல கை வச்சா கொஞ்சம் இது ஒரு இஷாரா. முதுகுல கை வச்சா கொஞ்சம் நவுந்துக்குவாங்க. பின்னாடி நின்ற நபர் லேசா முதுகு தொட்டார். என்னடா புதுசா இருக்கு, முதுகு தொடுறாங்களே, இது ஒரு புது மெத்தடா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு பின்னாடி நின்ற நபர் நமக்கு எதுக்கு வம்பு, நாம் கூட கை வச்சிருவோம். அவர் முன்னாடி இருக்கிற நபர் மேல ஒரு கை வைக்க, இதனால ஈது பெருநாள் புதுசா ஒரு டிஃபரெண்டா இருக்கு, இத்தனை நாள் ஈது பெருநாள் தொழுதுருக்கிறேன், இப்படி ஒரு மாற்றம் இல்லையே, ஏதோ புதுசா இருக்கு, சரி நாமளும் வச்சிருவோம், ஏதோ ஒரு புதுசா சொல்லியிருப்பார் அஜித்து, நாமளும் கை வச்சிருவோம். இப்படியே தொட்டு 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 தொடர்படியாக சங்கிலி தொடராக வந்து கடைசியாக முன்னாடி நிற்கிற மோதினார். அவரை போய் தொட்டாச்சு. இவருக்கும் ஒன்றும் புரியல. மோதினார் கரெக்டா தான் போயிட்டு இருக்கு. ஒருவேளை நம்ம ஏதாவது சொல்லாம விட்டுட்டோமோ, நாம ஏதாவது சொல்லாம விட்டுட்டோமோ, அது ஈடு காம சொல்லிடுமோ அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட். எதை எப்படியோ லேசா அந்த மோதிரர் லேசா பாக்குறாரு. பார்த்தா சங்கை தொடர்பாக அத்தனை பேரோட முதல்ல கை இருக்கு, எல்லாமே கை வச்சிருக்காங்களா? நமக்கு முன்னாடி யாரு இல்லை, இமாம் தான் இருக்கிறார். அவர் மேல கை வச்சிருவார். இமாம் மேல கை வைக்க இமாம் பார்த்தவர்கள் எத்தனை தக்பீர் சொல்லணும்? 6 தக்பீர் சொல்லணும். நாம் மாத்திக்கிட்டு சொல்லிட்டோமோ, 3 தக்பீர் சொல்லணும், மாத்திக்கிட்டு சொல்லிட்டோமோ, அவரு எக்ஸ்ட்ரா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் முடிஞ்சா அன்றைய தொழுகை பசரா போயிடுச்சு. ஒரு நபர் செய்த தவறு சங்கிலி தொடர்பாக வந்து அந்த ஈது பெருநாள் உண்மையாவே ஈது பெருநாள் ஆயிடுச்சு என்கிற சூழ்நிலை இன்றைக்கு மக்களவை இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய தொழுகை அதை ஒட்டி இருக்கக்கூடிய அமல்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஈது பெருநாளும் சரி, இந்த ரமலானுடைய காலமும் சரி, இருக்கக்கூடிய இன்னும் 10 முடிஞ்சிருச்சு, இப்படி நிமிஷம் ஓடி போச்சு. இருக்கக்கூடிய அந்த 20 நாட்களுமே பரிபூர்ணமாக நோன்பு வைத்து பசி என்கிற ரீதியிலே அல்லாஹ்வை நோன்பு வைத்து கொஞ்சம் பசி உணர்கின்ற தருணத்திலே சஹரை செய்து இஃப்தார் வரக்கூடிய வாக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறாங்க. மக்ரிபுடைய நேரத்துல நாம் தனிப்பட்ட முறையிலே துவா கேட்கணும். இமாம் பொதுவாக துவா கேட்பாரு தனிப்பட்ட முறையில. நம்ம காசா சில விஷயம் இருக்குமா இல்லையா? அது இமாம் கிட்ட சொன்ன தெரியும், சொல்லாத விஷயம் தெரியாது. குறிப்பிட்ட சில விஷயம் இருக்கின்ற பொழுது இமாம் அவருக்கு முன்பதாக 10 நிமிஷமா 20 நிமிஷமா உட்கார்ந்து நம்ம துவா கேட்கலாம். நமக்காக சில துவாக்களை கேட்கலாம் என்பதால் துவாக்கள் கேட்டு படைத்த இடத்துல நம்முடைய விஷயங்களை ஒப்படைத்து அதை திரும்ப பெற்றுக்கொள்ள பாக்க உங்களுக்கும் எனக்கு கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.